செண்பகம்பேட்டை சுங்கச்சாவடியில் டிராக்டருக்கு கட்டணம் வசூலித்ததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் முற்றுகை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள செண்பகம்பேட்டை சுங்கச்சாவடியில் விவசாய பயன்பாட்டிற்கு உள்ள டிராக்டர் வாகன கட்டணம் கடந்த 2017ஆம் ஆண்டு சுங்கச்சாவடி துவங்கப்பட்டதில் இருந்து இதுவரை கட்டணம் ஏதும் வாங்கப்படாத நிலையில் இன்று காலை டிராக்டர் எடுத்து வந்த நபரிடம் டிராக்டர் சுங்கச்சாவடியை கடந்து செல்ல ரூபாய் 260 கட்டணம் செலுத்தினால் மட்டும் செல்ல முடியும் என சுங்கச்சாவடியில் இருந்து வடமாநிலத்தவர்கள் கூறிய நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த விவசாயிகள் மற்றும் டிராக்டர் வாகன பயன்பாடு செய்யும் உரிமையாளர்கள், பொதுமக்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்து சுங்கச்சாவடியில் கூடினர். சுங்கச்சாவடியில் இருந்து பணியாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் கலைச்செல்வம் ஆகியோர் தொடர்ந்து டிராக்டரை அனுமதிக்க முடியாது என வாக்குவாதம் செய்து வந்த நிலையில் தகவல் அறிந்து வந்த கீழச்சோல்பட்டி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள் ராமநாதன், முருகேசன் ஆகியோர் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து சுங்கச்சாவடி மேலாளரிடம் காவல் சார்பு ஆய்வாளர் ராமநாதன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய போது தான் வெளியூரில் இருப்பதாகவும் வந்தவுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என கூறிய நிலையில் போலீசார் சமரசம் செய்து அனைவரையும் கலைந்து செல்ல கூறினர். தொடர்ந்து அனைவரும் நிர்வாகம் மாறியதாகவும் அதனால் டிராக்டருக்கு கட்டணம் கொடுத்தால் தான் அனுமதிப்போம் என பணியாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் கூறி கட்டணம் இல்லாமல் அனுமதிக்க வேண்டும், இல்லையென்றால் போராட்டம் செய்ய நேரிடும் என கூறி கலைந்து சென்றனர். மேலும் சம்பவ இடத்துக்கு வந்த பத்திரிகையாளர்களிடம் சுங்கச்சாவடி மேற்பார்வையாளர் கலைச்செல்வன் என்ற நபர் சுங்கச்சாவடி ஆவணம் குறித்து கேட்டபோது பத்திரிகையாளர்களை மிரட்டி தோணியில் பேசினார். மேலும் சம்பவ இடத்துக்கு வந்த பத்திரிகையாளர்களிடம் சுங்கச்சாவடி மேற்பார்வையாளர் கலைச்செல்வம் என்ற நபர் சுங்கச்சாவடி ஆவணம் குறித்து கேட்டபோது பத்திரிகையாளர்களை மிரட்டும் தோணியில் பேசினார்.
விட சொல்லுங்க சார், டிராக்டர் விட சொல்லுங்க சார். அவர் வந்தோடனே கூப்பிடுங்க, நாங்கள் வரோம், எல்லாரும் வரோம்.
10 மணிக்கு அவர் மேனேஜர் வராரு. மேனேஜர் நாளைக்கு 10 மணிக்கு வராரு, பேசுங்க. இது வந்து அவர் டிஎஸ் சார்ட்ட பேசிட்டு
ஆனா இருக்கட்டுனே, இருக்கிறதானே ஃபாலோ பண்ணணும். இருக்கிற பின்னாடி இருக்கிறதானே ஃபாலோ பண்ணணும். அது சரி.
ஓயாம மாத்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. லாரிக்காரன் யாரும் மாறல. அவன் எல்லாம் ஓன் வண்டி ஒன்னாம் வண்டி தானே வருது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல இருந்து கீழச்சொல்பட்டி போற வழியில ஒரு டோல் இருக்கு. செண்பகம்பேட்டைங்கிற இடத்துல அந்த டோல் இருக்கு. இந்த டோல்ல இது நாள் வரைக்கும் டிராக்டருக்கு யாரும் பணம் வசூல் பண்ணது கிடையாது. லாரிகளுக்கு பணம் வசூல் பண்ணா கொடுத்தோம். கமர்ஷியல் வெஹிக்கிள் ரைட். டிராக்டருக்கு இது வரைக்கும் வசூல் பண்ணதில்லை. லோக்கல் வசூல் பண்ணாங்க. அதுவும் பேசி முன்னாடி இருந்த டோல்கேட்காரங்க ஒத்துக்கிட்டா அதை முறைப்படுத்தியாச்சு. இப்போ வந்திருக்கவர் ஒரு டிராக்டருக்கு 260 ரூபா கேட்கிறார் டோல்கேட்டுக்கு. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அவங்கள்ட்ட லைசன்ஸை கேட்டோம்னா லைசன்ஸ் தர மாட்டேங்கிறாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க இந்த டோல்கேட் வந்து கேஸ்ல இருக்கு, இது வந்து டோல் வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்க ஒரு மேனேஜர் ஒருத்தர் ரொம்ப ஓவரா பேசுறாரு. அவருடைய பேச்சுக்கள் சரியில்லை. இது சம்பந்தமா நாங்கள் போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கீழச்சொல்பட்டி எஸ்ஐ வந்தாங்க, அவங்கள்ட்டையும் பேசியிருக்கோம், எல்லா வாரமும் சொல்லியிருக்கோம். நாளை காலைல 10 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. இதை பார்க்குற திருப்பத்தூர் பொதுமக்கள் எங்களை மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு உதவியா வந்து நின்று எங்களுக்கு பக்கபலமா இருக்கணும்னு கேட்டுக்கிறோம்.